மூலமாக நாங்கள் தெரிஞ்சு கொண்ட விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணிக்கல கட்டாயம் ட்ராவல் இன்சூரன்ஸ் போட வேணும். இப்படி ஒரு
இதெல்லாம் மருந்தெல்லாம் போடல, போய் இன்ஸ்டிடியூட்ல ட்ரை பண்ணுவோம்.
உலகத்திலேயே வந்து இரண்டாவது அழகான ஒரு city capital.
Pakistani gift.
Okay, thank you.
We are from Sri Lanka and making some vlogs like
No problem.
Oh,
வாயால பேசக்கொள்ளே அந்த கூதலுக்கு வந்து புகை வருது. காசுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா வரும். இந்தியா காசுக்கு ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வரும், அவ்வளோ. வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு காலையில் சந்திக்கிறதுல மிக்க மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் Pakistan உடைய தலைநகரமான இஸ்லாமாபாத்தில் தான் இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் காணொலியில் நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இங்கே இஸ்லாமாபாத்தில் வந்து நம்ம ரெண்டு வீடியோஸ் போட்டிருந்தோம். ஸோ இன்னைக்கு வந்து மூணாவது வீடியோ இஸ்லாமாபாத்தில். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளைமேட் வந்து செம்ம கூல், செம்ம மழையாக இருக்குது. இன்றைக்கி நான், அதுக்கு பிறகு ஜெசி அண்ணா, அதுக்கு பிறகு நம்மளோட முன்ஷிப் ப்ரோ, அதுக்கு பிறகு நம்மளோட ஏஜிஆர் ட்ராவல் ஹப்ஸ், நம்மளோட அர்ஷாத் ப்ரோ, நாலு பேருமே சேர்ந்து இங்கே வந்து நிறைய விஷயங்கள் இன்றைக்கி சுற்றி பார்க்க போகிறோம். ஏ ப்ரோ, அப்படிதானே
சுற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஆளுக்கு மருந்து கட்ட போகிறோம், நோயாளிக்கு.
மருந்து காட்ட போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் வீடியோல எல்லாம் சொன்னதில்லை. நம்ம முன்ஷிப் ப்ரோ என்ன நடந்திருக்காண்டா.
சொன்னதில்லை, லைவ்ல மட்டும் சொன்னாரு.
ஆனால் இவர் மூலமாக நாங்கள் தெரிஞ்சு கொண்ட விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணிக்கல கட்டாயம் ட்ராவல் இன்சூரன்ஸ் போட வேணும். இப்படி ஒரு சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா நாங்கள் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிறோம்.
ம்
இது இது ஒரு சின்ன accident. இதே நாங்கள் ஒரு பெரிய ஒரு accident இல் மீட் பண்ணுறோம்னா எங்களுக்கு அது ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அதை எல்லாரும் கட்டாயம் செய்துட்டு வாங்க.
ம்,
கண்டிப்பாக.
சில இதுகள்லாம் கேட்க மாட்டேன்னா, ஆனால் பெரும்பாலான கண்ட்ரிகளில் கேட்பினோம் கட்டாயம்.
ஏன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் ட்ரிப்புன்னு சொல்லதால எங்களுக்கு தெரியாது. பட் இவங்கெல்லாம் கண்டிப்பாக அது அந்த விஷயங்கள்லாம் செஞ்சுக்கணும். Because இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்தா நாள் இல்லையா ப்ரோ, ஒரு ஃபைவ் டேஸ் பேக் முன்னாடி ப்ரோ வந்து ரோட் சேஞ்ச் ஆகும்போது விழுந்து அந்த மாதிரி accident ஆச்சு.
ம்
ஸோ இப்போ அதுக்கு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால் Hospital போயிட்டு Hospital இல் மருந்தெல்லாம் கட்டிட்டு ப்ரோ அதுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பார்க்க போகிறோம்.
அப்படியே சில் பண்ண வரோம்,
ஸோ இந்த vlog வந்து செம்ம ஃபன்னாக இருக்க போகுது. ஸோ ஜெஸி அண்ணா இருக்காரு, வேறு லெவலில் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போவோம். வாங்க போவோம்.
அப்படியே கண்டினியூ பண்ணுவோம்.
கிளைமேட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாகவே மழை. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அஞ்சாறு நாளாக வந்து இந்த இடத்துல வந்து இஸ்லாமாபாத்தில் மட்டும் இல்லை, இந்த கொழும்புல நிறைய இட சாரி Pakistan இல் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி மழை கிளைமேட்டாக தான் இருக்குது.
இது கவர்மெண்ட் Hospital போல. என்ன
நினைக்கிற அளவுக்கு நம்ம வந்து போக போகிற Hospital இதுன்னு நினைக்கிறேன். ஷஃபா Hospital ப்ரோ, இது ஷிஃபா Hospital. Hospital ஐ பார்த்தாலே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்காங்கள பாருங்க. கிளைமேட் தான் ஒன்றுக்குமே செட் ஆகுது இல்லை, செம்ம மழை. இப்போ வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்காக நம்ம இப்போ Hospital உள்ளுக்கு வந்துட்டோம். ப்ரோ என்ன கதை,
பயமா இருக்கு ப்ரோ.
பயமாக இருக்குதோ? இப்போ நம்ம அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அங்கே எதுவுமே பண்ணாமல் வந்துட்டோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் Hospital. ஸோ இன்டர்நேஷ்னல் Hospital னு சொல்ல காரணத்தினால நம்ம வந்து ஆல்ரெடி வந்து அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு டாக்டரை வந்து அப்பாயின்மெண்ட் போட்டு ஃபிக்ஸ் பண்ணி எல்லாமே பண்ணதுக்கு பிறகு தான் இங்கே வந்து எல்லாமே பண்ணணுமாம். ஸோ அதால் நமக்கு அதுக்குரிய சான்ஸ் கிடைக்கல. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்ம க்ரௌடுங்க இந்த ஹாஸ்பிட்டலில். உங்களுக்கு இங்கே பார்த்தாலே விளங்கும், இங்கே நிற்கிற வாகனங்கள் எல்லாமே இந்த ஹாஸ்பிட்டலுக்காக தான் நிற்குது. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால் இங்கேருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு நாங்கள் ஏதாச்சும் ஒரு இடத்தை பார்த்துட்டு சின்ன Hospital ஒன்று பார்த்துட்டு நாங்கள் அது பண்ணிட்டு தான் அடுத்தடுத்த விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஜின்னா சூப்பர் மார்க்கெட் இஸ்லாமாபாத்தில் தான் நம்ம இப்போ இருக்கிறோம். ஸோ ஆரம்பத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து ஆல்ரெடி வந்து புக் பண்ணிட்டு தான் நம்ம வந்து டாக்டரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னாங்க. ஸோ அதால் நாங்கள் எதுவுமே பண்ணாமல் அங்கேருந்து வெளியாகி வந்துட்டோம். ஸோ அங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் மாதிரி இப்போ வந்து நம்ம ஜின்னா சூப்பர் மார்க்கெட் இஸ்லாமாபாத்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லாவே பரபரப்பாக ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே ஸ்ட்ரீட் ஃபுட் மாதிரி தான் இருக்குது. ஸ்ட்ரீட் ஃபுட்னு சொன்னால் நம்ம நடந்து போகிற ரெண்டு வழியிலையுமே அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி போயிட்டு நம்ம என்னென்ன விஷயங்கள் இங்கே பார்க்கலாமோ, என்னென்ன ஃபுட்ஸ் இருக்கோ டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ப்ரோ என்ன கதை
வா வா போ. ஸ்ட்ரீட் இதெல்லாம் மருந்தெல்லாம் போடல, போய் ஸ்ட்ரீட் ஃபுட்டில் ட்ரை பண்ணுவோம்.
என்ன கதை? ஓ ப்ரோ, இந்த இஸ்லாமாபாத் தலைநகரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி இந்த ஜின்னா மார்க்கெட் இருக்கு இல்லையா, இந்த ஜின்னா மார்க்கெட் வந்து இஸ்லாமாபாத்தில் மட்டும் கிடையாது, நிறைய இடங்கள்ல வந்து இந்த ஜின்னா மார்க்கெட்டுன்னு சொல்லி நிறைய பிரபலியம், அதாவது லாகூரில் இருக்குது, கராச்சியில் இருக்குது, இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. அதில் இருக்கிற நம்ம இப்போ தலைநகரம், அதாவது உலகத்திலே வந்து இரண்டாவது அழகான ஒரு சிட்டி கேபிட்டல்னு சொன்னால் அது வந்து இஸ்லாமாபாத் தான். ஸோ அந்த இஸ்லாமாபாத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம லாகூரில் ஸ்டே பண்ணியிருந்தோம், அதுக்கு பிறகு சர்கோதா, இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் என்ன சொல்கிறது, சிட்டியை விட கொஞ்சம் பின்தங்கிய இடங்கள் சொல்லலாம். அந்த இடங்கள்ல இருந்துட்டு திடீர்னு நம்ம இங்கே சிட்டிக்கு வரும்போது எல்லா விஷயங்களுமே புது புதுவான விஷயங்கள், நிறைய விஷயங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. டு பி ஹானஸ்ட் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்ல போனால் இலங்கையை விட இந்த இலங்கை தலைநகரத்தை விட இது வந்து ரொம்ப பெருசான ஒரு தலைநகரம்னு சொல்லலாம். நான் உங்களுக்கு நிறைய வீடியோஸ்ல எல்லாம் இதுக்கு முன்னாடி இஸ்லாமாபாத்தில் போட்ட வீடியோஸ்ல எல்லாமே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு தலைநகரம் இருக்குன்னு சொல்லி. இங்கே பொதுவாக Pakistan இல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷவர்மான்னு சொல்லி இங்கே ஒரு ஃபுட் ஒன்று இருக்குது. இந்த ஃபுட்டு வந்து செம்ம ஃபேமஸுங்க. இதில் வந்து அந்த ஷவர்மா எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி அந்த மெத்தடை தான் பார்க்க போகிறோம்.
This garlic sauce.
Garlic sauce.
Your gift, huh?
Okay, <laughs> thank you.
Yeah. Okay, this pickles, cabbage, this salad, Z,
Mm-hmm. Okay. Salad. Okay, இது வந்து ஆலிவ் காயின் சொல்லுவாங்க.
mustard sauce, mustard sauce.
Mustard mustard sauce.
Spicy, uh, uh, like spicy,
Yeah spicy.
Yeah, spicy.
normal spice. Okay.
Okay, normal spicy.
The Pakistani gift. <laughs> No problem.
Okay, thank you. How much this one?
No, no, no problem. No problem.
O
இங்கே பாருங்க, எங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறாரு ஒரு போட்டு வந்து. இது அவ்வளோத்தையும் வந்துட்டு கிஃப்ட் பண்ணிக்கிறாரு ஃப்ரீயா.
வர்சஸ் இது என்னது? ஃபுல்லாகவே அந்த இது தான் ப்ரோ வச்சிருக்கு.
ஓ, இது வந்துட்டு ஃபுல்லாக அந்த வெஜிடபிள். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து சிக்கன் நினைக்கிறேன். This chicken.
Yeah, yeah.
Yeah, give me one.
Okay.
Okay,
இந்த இடத்துல வந்து முன்ஷிப் ப்ரோ இந்த பிளேட்டில் ஷவர்மா ஆர்டர் பண்ணியிருந்தாரு. ஸோ ஷவர்மா ஆர்டர் பண்ணுறதுக்கு முதல்ல வந்து இந்த மாதிரி எல்லாமே போட்டும் இது எங்களுக்கு
thank you.
One way shawarma.
Pakistan கிஃப்ட்னு சொல்லி
Okay,
Uh,
brother எங்களுக்கு தந்திருக்காரு.
can you cut?
Yeah, no.
Yeah,
so இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக இது என்னென்ன ப்ரோ இருக்குது?
இது வந்து ஆலிவ்.
ஒலிவ்.
இது தெரியா?
இதான் ஒலிவ் காயே, இது ஒலிவ் பிளாக்.
இல்லை, இதுதான் ஆலிவ் பிளாக். இது ஆனியன் நினைக்கிறேன்.
Yes.
ம் இது சிக்கன்.
இது என்னமோ சோஸ் சொன்னார். யா, இது சிக்கன்.
இது பர்பிள் கலரில் இருக்குது. என்ன ஊதா கலரில்?
கேளுங்க அவர்கிட்ட. அது ஒன்று
What's is purple colour?
Huh?
Purple colour
Uh, cabbage.
Cabbage
cabbage.
Yes, yes.
Okay,
Purple cabbage.
கோவாவா?
அப்படிதான் சொல்கிறாரு கேபிஷ்னு.
Yeah, yeah.
Okay,
அது என்ன ப்ரோ இந்த கலரில் இருக்கு?
சரியா ப்ரோ, நான் போய் சர்ச் பண்ணி போடுவோம்.
European cabbage.
Okay,
ம் Shawarma price nine hundred, thousand two hundred in Sri Lanka.
Sri Lanka. Ah, Sri Lanka. Okay.
Here three hundred.
Three hundred.
Three hundred mean it mean it will come four hundred Sri Lankan rupees.
Same, same. Acha, four hundred.
Yeah.
Yeah
Basically foods here very cheap.
Very cheap.
Very cheap, yeah. We tried lot of foods here.
Thank you.
So basically this place, what is called this place?
Okay,
Uh,
Uh, supermarket.
போதுமா? வாய தொடங்க.
supermarket.
Uh, F seven.
F seven,
முடிச்சிடுங்க, முடிச்சிடுங்க.
Jinnah Super.
Jinnah Super, F seven.
Yes. F seven.
Okay, okay. இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவ்வளோ சோடா இருக்கா ட்ரை பண்ணுறலையா?
சோடா குடிங்க. நம்ம
இங்கே வந்து இது ஃபுட்டுக்கு மட்டும் இல்லை, எல்லாமே இருக்குது. இங்கே ஃபோன் ஷாப்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி இங்கே பாருங்கள் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இந்த பிளேஸில் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஃபோன் இருக்குது.
நேற்றும் வந்து நம்ம இந்த பிளேஸுக்கு வந்திருந்தோம், நிறைய திங்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அன்ஃபார்ச்சுனேட்லி அதெல்லாம் வீடியோஸில் காட்ட இயலாத சுச்சுவேஷன். இப்போ வந்து நம்ம இந்த ஜின்னா சூப்பர் மார்க்கெட்டை வந்து ஃபுல்லாகவே நம்ம உள்ளுக்கு ஈச் அண்ட் எவ்ரி திங் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம். என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்ன ஃபுட் இருக்குது, டிஃப்ரெண்டான ஃபுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக அதை எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ இந்த இடத்துல வந்து கிளைமேட் எல்லாமே செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க, வாயால் வந்து போக போகுது. இங்கே செல்சியஸ் எத்தனையில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினெட்டு செல்சியஸில் இருக்குது. ஸோ பதினெட்டு செல்சியஸ் போல நல்லாவே கூல். நான் அதெல்லாமே போட்டு தான் இருக்கேன். ஸோ இந்த பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாய் இருக்குது. ஸோ பிரதர், அஸ்ஸலாமு அலைக்கும், how are you?
Alhamdulillah, you say fine.
Yeah, we are from Sri Lanka and making some vlogs like, yeah.
Our guest.
All over Pakistan.
All over Pakistan same climate like. இங்கே பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளைமேட்ஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் கூலாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த பிளேஸில் என்ன பண்ண போகிறோம்னா tandoori chai. What chai brother this one?
Uh, tandoori chai, kadak chai.
Tandoori chai. Okay, so let's try.
We make uh, this.
Ah making மெத்தட்ஸா? இங்கே பாருங்கள், இந்த குளிரில் வந்து இந்த தந்தூரி சாய் குடித்தா வேறு லெவலில் இருக்கும். பார்ப்போம் அதை எப்படி செய்கிறாங்கன்னு. இங்கே வந்து எல்லாருமே அவ்வளோ சூப்பராக நடந்துக்கிறாங்க. நம்ம vlog பண்ணுறேன்னு சொல்கிறதுமே உண்மைக்குமே அந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் தந்து இந்த பிரதரை பாருங்கள், நிறைய ரெஸ்பெக்ட் தந்து நல்லா பேசினார்.
From Sri Lanka. Thank you. We are traveler.
சேனல் நேம், இப்போ எங்கே வந்திருக்கீங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய சப்போர்ட்ஸ் தராங்க. இங்கே மட்டும் இல்லை, Pakistan இல் நிறைய இடத்துல வந்து இது எல்லாமே நம்ம பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. நம்மளோட எந்த அளவுக்கு அன்பாக நடந்துக்கிட்டாங்கன்னு பாருங்கள். ஈவன் அவரோட ஃபோனை வந்து தூக்கி கொடுத்துட்டு நம்பரை சேவ் பண்ணிட்டாங்க.
போட்டீங்களா?
அதுக்கப்புறம் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாமே பண்ணி எந்த சேனல்லையும் முன்ஷிஃப்டோட சேனல்லையும் ப்ரோ எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னா உண்மையிலே அவ்வளோ அந்த மரியாதையோடு நடந்துக்கிறாங்க.
ம் ம்
அது பிறகு சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. இதுக்கு தேவையில்லை, நின்று குடிச்சிருப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து ஃபுட் ரிவ்யூ பண்ணுறதுக்கு, அதாவது ஜஸ்ட் நம்ம ஃபுட் ரிவ்யூ வரல ட்ராவலர், பட் இருந்தும் நம்ம ஃபுட் ரிவ்யூ பண்ணுவோம். சும்மா இங்கே வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்னு பார்த்தா யாருமே நம்மக்கிட்ட வந்து காசு எடுக்கிறாங்களே இல்லை, அது அழகு இல்லை. ஒரு ஆள்கிட்ட ரெண்டு பேர்கிட்ட ஓகே எக்ஸ்பெக்ட் பண்ணுறது it's okay fine. But எல்லாருமே நம்மளை காசு இல்லாமல் எல்லாமே எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறதுல அவங்களோட பிஸ்னஸ். ஸோ அதில் வந்து நம்ம எதுவுமே பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நான் எப்படியோ தண்டித்து காசை கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த கூதலுக்கு வேறு லெவல்லே இது. அப்படியே ட்ரை பண்ணிட்டு அப்படியே அடுத்தடுத்த பிளேஸை வந்து பார்த்துட்டு போவோம். என்னென்ன வித்தியாசமான நமக்கு ஃபுட்டுகள் இருக்கோ, என்னென்ன வித்தியாசமான உணவுகள் இருக்கோ எல்லாமே ட்ரை பண்ணி இந்த vlogல நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்ப்போம். இது கேமரா வேணாமா ப்ரோ? வாயால் பேசக்கொள்ளே அந்த கூதலுக்கு வந்து புகை வருது. உண்மைக்குமே இது நமக்கு புது விஷயமா இருக்குது. Because ஸ்ரீலங்காவில் வந்து இந்த மாதிரி ஒரு
நூறு போனீங்க.
நுவரெலிக்கு போனால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து நம்ம அனுபவிக்கலாம். பட் இங்கே வந்து மக்கள் வந்து சிம்பிளாகவே அதுக்கு பழைய நார்மலாக இருக்கிறாங்க. பட் அது எங்களுக்கு அதை பார்க்கும்போது உண்மைக்குமே புதுசாக இருக்குது. ஸோ அதனால தான் நாங்கள் ட்ரை பண்ணி அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நிறைய கடைகள் இப்போ க்ளோஸில் இருக்கு இல்லையா?
க்ளோஸ்ல இருக்குது.
க்ளோஸில் இருக்குது. இன்றைக்கி ஃப்ரைடேனால ஏஓ தெரியல, க்ளோஸ் இருக்குது. பொதுவாக வந்து நம்ம நாட்டில் இல்லாமல் ஃப்ரைடே எல்லாம் வந்து களை கட்டும். இங்கே வந்து நார்மலாக க்ளோஸில் இருக்குது, தெரியல. பாவம் அடுத்தடுத்த ஷாப்ஸும் எல்லாம் போயிட்டு நம்ம என்னென்ன புதுசாக இருக்கிற டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற ஃபுட்ஸை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்களுக்கு வீடியோஸ் போடுவோம். ரொம்ப நேரமாக நாங்கள் இதை தான் தேடிட்டு இருந்தோம், சோளம். இங்கே பாருங்கள், சோளம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. சோளம் ட்ரை பண்ணி பார்ப்போம் ப்ரோ. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
What is this bread? Popcorn? Popcorn.
Upon
Aha, that one.
This one uh,
Ah okay, கெடுமோண்டு.
Let's try one. How much? One
How much?
how much? Hundred, two hundred.
Hundred hundred give me one.
hundred. Okay, give me one.
Okay, நூறோட ஒன்று கேட்டுக்க, என்னன்னு தெரியாது. கொஞ்சம் போடணும் நீங்கள் சொல்கிற இல்லை.
இது என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. சோளமை வந்து அப்படியே வந்து உரிச்சு வச்சிருக்காங்க. இந்த இதில் போட்டு அப்படியே வாட்டி எடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கிலீஷும் பேசுகிறாள், என்ன என்னன்னு கேட்டோம், ஒன்றுமே சொல்கிறாரு இல்லை. பட் நான் நினைக்கிற அளவுக்கு இது வந்து பாப்கார்ன் தான் நினைக்கிறேன்.
ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்கணும்.
ஆனால் இந்த மாதிரி மண்ணில் போட்டு பாப்கார்ன் செய்கிறத இன்றைக்கி தான் புதுசாகவே பார்க்குறோம்.
ஆனால் பாப்கார்ன் இல்லை ப்ரோ, இது வேறு என்ன?
பாப்கார்ன் இல்லை ப்ரோ, வேற என்னத்தையோ.
ஓகே, இது மண்ணா உப்பா? This is Nana Nana this one.
என்னது புதுசாக இருக்குது? என்ன ப்ரோ இது?
Okay okay,
இது வந்து அந்த சோள கருதுற இதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னால் அப்படியே உரிச்சி அதை வந்து அப்படியே மண்ணில் வாட்டி இப்போ சுட சுட தந்திருக்காங்க. ஆனால் அந்த கிளைமேட்டுக்கு வேறு லெவலு ப்ரோ.
ட்ரை பண்ணுவோமா கொஞ்சம்?
ட்ரை பண்ணி பாருங்க.
சுடுது.
சுடுதா? ஆனால் அந்த கிளைமேட்டுக்கு வேறு லெவலில் இருக்கா?
நல்லா இருக்கு ப்ரோ. அது எப்படின்னா பச்சையாவே இல்லை, சாரி, அந்த காஞ்சி இல்லை, பச்சையா வந்துட்டு கொஞ்சம் அந்த உப்பு டேஸ்ட் இருக்குது.
நல்லா இருக்கா? அந்த நாங்கள் சோளம் தின்ற மாதிரி இருக்கு. ஆ, அப்போ அந்த ஸ்டிக்கோடு இல்லாமல் உரிச்சி வைக்குது.
அப்படி சொல்ல இல்லை, சுட்டெடுப்பாங்க லைட்டா.
ஆனால் கிளைமேட்டுக்கு வேறு லெவல் ப்ரோ. இது செம்மையாக இருக்குது. இந்தாங்க பிடிங்க பார்ப்பேன், நானும் ட்ரை பண்ணி பார்ப்பேன். ஓ, ஏன்னா அந்த உப்பெல்லாம் போட்டு பொரிச்ச மாதிரி இருக்கு.
நல்லா தானே?
எல்லாரும் எங்களைய பார்க்குறாங்க. அப்படித்தான் என்ன பண்ணுற யூடியூப் பண்ணுறேன்னு சொன்னால் வெக்கமெல்லாம் பார்த்தா ஒன்றுமே பண்ணல. இந்த இடத்துல இருந்து இங்கேன்னு சரி எடுக்கிறதா?
ஓ ஜெசி ப்ரோ சொல்லுங்க.
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் லேண்ட் ஐஸ்கிரீம் சலாட் இருக்குது. ப்ரோ அவங்களுக்கு கால் பண்ணுங்களே. உங்களோட வந்த அடுத்த ஃப்ரெண்ட்ஸ் எங்கேயோ தெரியலை. ஆனால் ஃபுட்டு வந்து இங்கே பயப்படாமல் எடுக்கலாம். ஏ ப்ரோ, ப்ரைஸஸ் எல்லாமே நல்லா க்ளீன், செம்ம வேறு லெவல்.
நல்லா க்ளீனா, க்ளீன் ப்ரைஸ் நல்லா க்ளீனாக இருக்குது. ஸ்ரீலங்கன் சொன்னா காசு எடுக்கிறாங்கல்ல.
ஸ்ரீலங்கான்னு சொன்னால் உண்மைக்குமே காசே எடுக்கிறாங்க இல்லை சத்தியமாக. அதால் அந்த இடத்துக்கு போய் ஆர்டர் பண்ணவே பயமாயிக்குது ப்ரோ. காசு எடுக்கிறானுல்ல, வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படின்னு சொல்லி welcome Pakistan சொல்லி நல்லா க்ரீட் பண்ணுறானு, செம்மையாக க்ரீட் பண்ணுறானு, வேறு level.
Yeah, hundred, two hundred, three hundred.
Three hundred twenty.
This one.
Yeah.
எவ்வளோ?
Okay, give me one.
முந்நூற்றி இருபது ரூபா.
Okay, yeah.
இந்த கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய டிஃப்ரெண்டான பழ வகைகள் இருக்குது.
நூறுரூவா ஒன்று கேட்டேன், ட்ரை பண்ண சொல்லி.
இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே பழக்கடை தான்.
அதில் வந்து எக்ஸ்ட்ரா அடிக்கலும்
இங்கே வந்து பிரதர் ஃபுட் சார்ட்டுன்னு சொல்லி ஒன்று ஆர்டர் பண்ணிருக்கோம்.
ப்ரோ. எங்க
No, we want mixed.
this one mix?
ஃபுட் சார்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஃப்ரூட் சார்ட்டுன்னு சொன்னால் அதாவது பழத்தூர்வு எல்லாம் போட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நிறைய பழங்கள் வச்சுருப்பாங்க. ஸோ இதில் வந்து நாங்கள் ரெண்டு எடுத்துகிட்டு வந்தோம். ரெண்டுக்குமே Pakistan கரன்சியில் வந்து ஆயிரம் ரூபாயா ப்ரோ? எழுநூறு எடுத்தாங்க இல்லையா? அறுநூற்றி எழுபது ரூபா.
அறுநூத்தி எழுபது ரூபா.
நம்ம காசுக்கு வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும்.
ஹலோ,
இதுதான் அந்த கடை பாருங்கள். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடையில் வந்து ஃப்ரூட்ஸ் தான் இருக்குது, நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்குது. ஸோ அதில் இப்போ ரெண்டு எடுத்துகிட்டு வந்தோம், ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி. Let's try, எப்படி இருக்குன்னு தெரியல டேஸ்ட்டு. ப்ரோ ட்ரை பண்ணி பாருங்களே, ரெண்டையும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிரதர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லட்டும் முன்ஷிப் ப்ரோ.
நீ ஃப்ரூட்ஸோட என்னமோ அந்த மயோனீஸ் மாதிரி சாமான் போட்டிருக்காங்க ப்ரோ.
ஓ இவங்க அந்த இதில் பாருங்கள், இந்த ஃப்ரூட்ஸில் வந்து ஒரு க்ரீமி மாதிரி இந்த மாதிரி இங்கே பாருங்கள், அப்படியே க்ரீம் மாதிரியே போட்டுருக்காங்க.
க்ரீம் ஒன்று போட்டிருக்காங்க. மற்ற பாதாம்
நல்லா இருக்குது.
நல்லா இருக்காண்ணா. இதை ட்ரை பண்ணுவோமா?
எல்லா ஃப்ரூட்ஸுமே இருக்குது. பொதுவாக இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் ஃப்ரூட்ஸ் எல்லாம் செம்ம சீப்.
ஓ
அதனால தான் இப்படியெல்லாம் முந்நூறுரூவாய்க்கு கிடைக்குது இல்லையா? நம்ம காசுக்கு நானூறுரூவாய்க்கு இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாமே கிடைக்குமா? யோசிச்சு பாருங்கள், வேறு லெவல்.
ம்
சாப்பிட்றது எல்லாமே இங்கேயே சாப்பிட்டு முடிச்சா சரி. இந்த vlog வந்து சீரியஸாக இல்லாமல் ஜோக்காக தான் ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இங்கே இருக்கிற நிறைய விஷயங்கள், நிறைய லோக்கலான விஷயங்கள் நம்ம ட்ரை பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். காய் சாரி, என்ன ட்ராவல் vlogs பண்ணாமல் இந்த மாதிரி ஃபுட் ரிவ்யூ பண்ணிக்கிட்டு நினைக்காதீங்க. Because இங்கே இருக்கிற ஃபுட்ஸை வந்து ட்ரை பண்ணுறோம். ம்
அது எப்படி இருக்குது ப்ரோ?
இதுவும் நல்லா இருக்குது. ஜஸ்ட் ஃப்ரூட்ஸ் மட்டும்தான்.
வேற ஒன்றும் மிக்ஸ் பண்ணிடலையா?
வேற ஒன்று மிக்ஸ், இந்த மஞ்சள் கலர்லேயே மிக்ஸ் பண்ணிக்கிறேன்னா
ஏன்னா மிக்ஸ் பண்ணியிருக்கிறான் மாதிரி தான் விளங்குது. ஆனால்
வாழைப்பழமோ தெரியா ப்ரோ? அது நல்லா இருக்கு.
கலர் எப்படி ப்ரோ? வா வாழைப்பழம் வெள்ளை தடை ப்ரோ.
வாழைப்பழம் வெள்ளையா ப்ரோ? ஐ நல்லா இருக்காடா.
ஓகே.
இந்த விலையில இங்கே கிடைக்கிறேன்னு சொல்றது உண்மைக்குமே பெரிய விஷயம்.
ஆஹா,
ஏன்னு சொன்னா இங்கே வந்து பழங்கள் எல்லாமே ரொம்ப சீப்புங்க. அதனால இந்த மாதிரி இதை ஃப்ரூட் சாட்டுன்னு சொல்லுவாங்க.
ரொம்ப சீப் இல்லை, ஸ்ரீலங்கா பார்க்க கொஞ்சம் சீப்.
நல்லாவே cheap. Strawberry kilo per K G one டுவெண்ட்டின்னு சொன்னால் பார்த்துக்கோங்களேன். நம்ம இலங்கை காசுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா வரும். இந்தியா காசுக்கு ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வரும். அவ்வளோ. வேற லெவல்.
Yeah. Bro, sorry bro. You don't have saline or something?
Okay. You change it by yourself?
Yeah, it's saline.
Hmm.
நீங்கள் ஆரம்பத்துலேருந்து இந்த vlog-அ பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து ஆரம்பத்தில் முன்ஷிப் ப்ரோக்கு வந்து கையில் வந்து அந்த அடிபட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கு வந்து நம்ம ட்ரெஸ்ஸிங் பண்ண போனோம். பட் ஆக்சுவலி அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்பத்துலேருந்து நம்ம அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டு போகணும், அதனால இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்கு பிறகு வந்து ஃபுட் ரிவ்யூ பண்ணுறதுக்காக நிறைய பிளேஸ், அதாவது இலங்கையில் இல்லாத வித்தியாசமான நிறைய ஃபுட்டை வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு. என் வந்து மக்கள் நடந்துக்கிட்ட விதத்தை எல்லாமே பார்த்துருப்பீங்க, அவ்வளோ சூப்பராக நடந்துக்கிட்டாங்க. இன்னொரு விஷயம், நாங்கள் நிறைய ஃபுட் இன்னுமே ட்ரை பண்ண இருந்துச்சு. பட் ட்ரை பண்ணாததுக்கான ரீசன் வந்து யாருமே எங்கிட்ட காசு எடுக்கிறாங்க இல்லையா ப்ரோ?
காசு எடுக்கிறாங்க அவள.
காசே எடுக்கிறாங்க இல்லை. உண்மைக்குமே அது எங்களுக்கு ஒரு மாதிரி, ஒரு ஆள் ரெண்டு பேர் ஓகே, எல்லாருமே அப்படி செய்யும் போது எங்களுக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஓகே, மேக்ஸிமம் நாங்கள் ட்ரை பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக வரும்போது நாங்கள் வந்து இன்ட்ரைவ்னு சொல்கிற ஒரு ஆப்பில் தான் நாங்கள் வந்து எல்லாமே புக் பண்ணிட்டு வந்தோம். ஸோ அதில் வரும்போது டேக்ஸி டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக பேசினார், நல்ல எல்லா விஷயங்களுமே ஷேர் பண்ணார், நிறைய விஷயங்கள் பேசினார். அவருக்கு ஒரு இங்கிலீஷ் வந்து நல்லா பேச முடியும். ஸோ அதில் பேசிட்டு அவர் வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணார். அதில் அப்போ நான் சொன்னேன், இப்படி தான் பிரதர் கை வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, ஓகே இன்னொரு இடம் இருக்குது, நான் கூட்டிகிட்டு போகிறேன், நல்ல பிளேஸ்ன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே நாங்களும் பயந்து பயந்து தான் போனோம், எவ்வளோ எடுக்க போகிறாங்களோ தெரியல, ப்ரைவேட் Hospital தானே, இப்போ எங்களுக்கும் பழக்கம் இல்லை அப்படின்ட்டு போனோம். பட் சூப்பராக அங்கே பிஹேவ் பண்ணுறாங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் இப்போ கிளிப் போட்டிருப்பேன். எல்லாருமே சூப்பராக நடந்துக்கிட்டு vloggers அப்படி அப்படியான்னு சொல்லி அவங்களோட லைஃப் இன்ட்ரெஸ்டிங் அப்படி இப்படின்னு நிறைய பேசினாங்க. ஆனால் நாங்கள் பண்ணுற ஸ்ட்ரகிள்ஸ் எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஏன் ப்ரோ தினேஷ் ப்ரோ அப்படித்தானே? தினேஷ் ப்ரோ தூக்கிட்டாரு. என்ன கதை ப்ரோ? சரி, என்ன கதைன்னு தான் அப்படி நினைக்கிறோம். ஓகேங்க, ஸோ இந்த வீடியோ வந்து ஃபைனலாக இதெல்லாம் பண்ணியாச்சு. பட் பார்த்தீங்கன்னா கேஷ் எதுவுமே எடுக்கல, சூப்பராக நடந்துக்கிட்டாங்க எல்லா மக்களுமே. இந்த மாதிரி ரெஸ்பான்ஸை வந்து எங்கேயுமே நாங்கள் எதிர்பார்க்கல. உண்மைக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள்ட்ட இந்த விடைபெறுகிறேன். Me it's me Sheroes, and நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்ஷி vlogs, Munshi bro. Okay, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Take care, bye.
Take care, bye.
ப்ரோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Okay.
By.